பெண்களுக்கு மாத விளக்கின் பொழுது வலி வருவதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று வந்து ஃபைப்ராய்டு, அதாவது கர்ப்பப்பையில் கட்டிகள். இரண்டாவது எண்டோமெட்ரியோசிஸ் என்று சொல்லப்படும் உதிரக்கட்டிகள். நிறைய பேர் பார்த்துருக்கோம். எனக்கு வந்து பீரியட் வந்தால் ஆரம்பத்துலேருந்து முதல் நாள்லேருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் வலி. நாள் ஆக ஆக என்ன ஆகும், அந்த வலி வந்து எந்த நேரமும் வலியாக இருக்கும். இதுக்கு காரணம், முக்கிய காரணம் வந்து எண்டோமெட்ரியோசிஸ். சரி, இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னா என்ன? பொதுவாக வந்து அந்த மாதவிலக்கின் பொழுது உங்களுக்கு வந்து உதிரம் வந்து வெளியாகும். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு கூட ஒரு பதினாறு பதினேழு வய வயசு பிள்ளைங்களுக்கு கூட இப்போல்லாம் வந்து எண்டோமெட்ரியோசிஸ் வருது. இதற்கு என்ன காரணம், முக்கிய காரணம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், அந்த உதிரம் வந்து கர்ப்பப்பைக்கு வெளியிலையும் போய் படிந்து விடும். கர்ப்பப்பைக்கு வெளியிலேனா அந்த முட்டைப்பைக்கிட்ட, இன்னும் அந்த ஃபெலோப்பியன் டியூப் பக்கத்தில், பின்னாடி குடல் பக்கத்தில், மூத்திரப்பை பக்கத்தில், இப்படி க வயிற்றுக்குள்ளேயே அந்த உதிரம் வந்து படிய படிய அந்த இடம் வந்து புண்ணாக மாறிவிடும். புண்ணாக மாறிடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளை வந்து அந்த அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் வந்து ரொம்ப வலி, தாங்கனாத வலி. கணவரோட கல்யாணம் ஆன பெண்கள் வந்து க திருமணமான பின்பு கணவரோட உடலுறவின் பொழுது கூட ரொம்ப வலி. அதன் காரணமாக நிறைய பேருக்கு இதில் இதுலேயும் பிரச்சனை வருது. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால், ஒன்று உங்களுடைய வலி வந்து உங்களை உங்களை வந்து வீட்டு வேலை கூட செய்ய முடியல, வேலைக்கு போக முடியல, மாதவிடாய் காலங்களில் ஊசி போட்டு தான் ஆகணும் அப்படின்னு இருந்தால் முக்கியமாக உங்களுக்கு இந்த எண்டோமெட்ரியோசிஸோ ஃபைப்ராய்டோ இருக்கும். மருத்துவர் போய் பாருங்கள். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த காலத்துல எல்லாம் எல்லா மருத்துவமனைகள்லேயும் அல்ட்ராசவுண்ட் மிஷின் வந்துடுச்சு. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குதா, இந்த கட்டி இருக்குதான்றது ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி எண்டோமெட்ரியோசிஸ் கட்டி இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கட்டி எண்டோமெட்ரியோசிஸ் உதிரக்கட்டி மூணு சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தால் மருந்துகளால் குணப்படுத்தலாம், ஹார்மோன் மருந்துகளால். ஏன்னு கேட்டால் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வருவதற்கு முக்கிய காரணியாக விளங்குவது ஈஸ்ட்ரோஜன். உங்கள் உடம்புல வந்து நிறைய ஈஸ்ட்ரோஜன் இருந்துச்சுன்னா, சரி, இந்த ஈஸ்ட்ரோஜன் எதில் ரொம்ப இருக்குது அப்படின்னா, ஒன்று ஜெனட்டிக்ஸ். சில பேருக்கு குடும்பத்திலே வந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருந்திருக்கலாம், ஈஸ்ட்ரோஜன் அதிகப்படியாக இருந்திருக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது காரணம் நாம் உண்ணும் உணவு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் சிக்கன் அப்படின்னு சொல்கிறோம், அதில் வந்து நிறைய ஈஸ்ட்ரோஜன் இருக்குது.
தாவரங்களில் பிளான்ட் பேஸ் ஈஸ்ட்ரோஜன்னு சொன்னால் சோயாபீனில் வந்து நிறைய ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேர் நான் சைவம் சா நான் வந்து சைவம் சாப்பிட போகிறேன் அப்படின்னு இந்த சைவ கோழி, சைவ ஆடு, இப்படி இதெல்லாம் வந்து எதில் செய்கிறாங்க அப்படின்னா சோயாபீனில் செய்கிறாங்க. இதுலேயும் நிறைய ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. அதனால வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜன் இப்படிப்பட்ட காரணங்களால் எக்ஸசைஸ் இல்லை, உடற்பயிற்சி இல்லை, அந்த ஈஸ்ட்ரோஜனுங்கிறது கொலஸ்ட்ரால்லேருந்து வர்றது. கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலும் ஈஸ்ட்ரோஜன் இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட காரணங்களால் அந்த எண்டோமெட்ரியோசிஸ் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே முதல்ல வந்து நம்ம வந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, ஈஸ்ட்ரோஜனை வந்து கட்டுப்படுத்துவதற்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற மருந்துகள் இருக்கின்றன. அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் கலந்த மாத்திரைகளை, மருந்துகளை வந்து உங்களுடைய மருத்துவர் கொடுப்பாங்க. ஆகவே முதல் இரண்டு நிலைகள், அதாவது மூணு சென்டிமீட்டருக்கு கீழே உங்களுடைய எண்டோமெட்ரியோசிஸ் கட்டி இருந்தால் ப்ரொஜெஸ்ட்ரான் மருந்துகளால் குணப்படுத்தலாம், இல்லை ஆன்டி ஈஸ்ட்ரோஜன் மருந்துகளால் குணப்படுத்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு கட்டி மூணு சிஎம்க்கு மேலே இருக்குது. ஏன்னு கேட்டால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டி இருக்கிறதுனால சில சில சமயம் பார்த்தோம்னா அவங்களுடைய கர்ப்பப்பைக்கு வெளியில் இந்த சினப்பை இருக்கிற இடத்துலையோ இல்லை ஃபெலோப்பியன் டியூப் இருக்கிற இடத்துலையோ கட்டி இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கட்டி வந்து உங்களுடைய ஃபெலோப்பியன் டியூப்பை வந்து அடைப்பதற்கு வழி இருக்கின்றது. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறதுனாலையும் குழந்தை தங்காமல் வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த ஃபெலோப்பியன் டியூப்பை அடைக்கிறதுனால. ரெண்டாவது, இந்த டியூப்பை அடைச்சதுக்கு அப்புறம் ஒரு விதமான நீர் வெளியாகும். அந்த நீர்னாலையும் உங்களுக்கு வந்து குழந்தை தங்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே மூணு சென்டிமீட்டருக்கு மேலே கட்டி இருந்துச்சுன்னா இப்போல்லாம் வந்து லேப்ரோஸ்கோப்பி, அதாவது சாவித்துவார அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. தொப்புளு கீழே சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு ஸ்கோப் ஸ்கோப் உள்ளே போய் இது பண்ணி இன்சர்ட் பண்ணி இரண்டு பக்கங்களாலையும் அந்த அறுவை சிகிச்சை செய்து, லேப்ரோஸ்கோப்பி அறுவை சிகிச்சை செய்து அந்த கட்டியை அகற்றி விடலாம். ஆகவே இது ஒன்று. ரெண்டாவது வந்து stage three, stage four endometriosis அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் ரெண்டு பக்கமும் கட்டி இருக்குது. அந்த கட்டி வந்து உங்களோட குடலோட ஒட்டிக்கிட்டு இருக்கு, மூத்திரப்பையோட ஒட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து லெப்ரோஸ்கோப்பி அறுவை சிகிச்சையை விட நம்ம வந்து எப்பொழுதும் வழக்கமாக செய்யக்கூடிய கன்சர்வேட்டிவ் லேப்ராட்டமி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அறுவை சிகிச்சை மூலமாக செய்யலாம். சரி, உங்களுக்கு குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டீங்க, இப்போ வந்து இந்த கட்டி வந்து ஏன்னு கேட்டால் மாதவிடாய் வர வர இந்த கட்டியும் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேர் தங்கியவர்களுக்கு இந்த கட்டி வருவதில்லை. ஏன்னா குழந்தை பேர் காலங்களில் ஈஸ்ட்ரோஜன் வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது ப்ரொஜெஸ்ட்ரான் இருக்கிறதுனால.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, இந்த கட்டி இருக்கிறதுனால திரும்ப திரும்ப வருது, வலி வருதுன்னா கர்ப்பப்பையை எடுத்து விடுவது தான் இதற்கான கடைசி தீர்வு. ஆகவே எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்ற ட்ரீட்மெண்ட், அதற்கான மருத்துவ முறைகள் வந்து முதல்ல மருந்துகள், இரண்டாவது லெப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, மூன்றாவது முழு அறுவை சிகிச்சை. இதெல்லாம் எண்டோமெட்ரியோசிஸ்க்குள்ள மருத்துவ முறைகள். அதே மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி, இந்த ஃபைப்ராய்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. ஃபைப்ராய்டு கட்டிகள் இப்போ உலகத்திலேயே எது எந்த கட்டி அதிகமாக பெண்களுக்கு வருது அப்படின்னு கேட்டால் பத்தில் ஒருத்தவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும். இந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறவங்க எல்லாம் அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. ஏன்னு கேட்டால் நிறைய பேருக்கு இந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது, அது வந்து உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கொடுக்கல. ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, don't trouble the trouble until the trouble troubles you அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் பிரச்சனையை பிரச்சனையாக மாற்றாதீங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் வரை. ஆகவே ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு அது வந்து பிரச்சனையாக இல்லாத வரை அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அதே ஃபைப்ராய்டு கட்டி கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்குது, உங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து நிறைய வருது அப்படின்ற நேரத்தில் அந்த ஃபைப்ராய்டு கட்டியை எடுத்தாகணும். சில நேரங்களில் அந்த ஃபைப்ராய்டு கட்டி உங்களுடைய அந்த ஃபெலோப்பியன் டியூப் வந்து அடைத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட காலங்களில் குழந்தை தங்குவது சிரமம். சில நேரங்களில் ஃபைப்ராய்டு கட்டி வந்து மிக பெரிதாக மாறி சில பேருக்கு பார்த்தோன்னா நாங்கள் நான் பார்த்துருக்கிறதுலேயே இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் ஃபைப்ராய்டு கட்டிலாம் இருக்குது. அந்த மாதிரி கட்டிகள் சில நேரம் வந்து அந்த மூத்திர குழாயை வந்து அடைக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் மூத்திர பை வந்து வீங்கிக்கும். இப்படிப்பட்ட காலங்களில் ஃபைப்ராய்டு கட்டியை கண்டிப்பாக அகற்ற வேண்டும். எந்த ஒரு கட்டியுமே பத்து சிஎம்க்கு மேலே போனால் கட். சரி, இந்த ஃபைப்ராய்டு வந்து கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், சில மருத்துவர்கள் ஒரு மூணு சிஎம் ஃபைப்ராய்டு கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னா கூட இது கேன்சராக மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இல்லைங்க. இதோட வாய்ப்பு வந்து கேன்சராக ஒரு ஃபைப்ராய்டு கட்டி கேன்சராக மாறுவதற்குள்ள வாய்ப்பு ஆயிரத்தில் ஒன்று. ஆயிரத்தில் ஒருத்தன் படம் பார்த்தது ஞாபகம் வருதா? அந்த மாதிரி தான் இதுவும். ஆயிரத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்தால் அந்த ஃபைப்ராய்டு கட்டி கேன்சராக மாறும். ஆனால் அதுவும் எப்படி நம்ம வந்து ஒரு ஃபைப்ராய்டு கட்டி கேன்சராக மாறுது அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதம் நீங்கள் போகிறீங்க, உங்களுடைய ஃபைப்ராய்டு கட்டி மூணு சிஎம் இருக்குது, ஒரு மாதம் கழித்து பார்க்கும் பொழுது அந்த கட்டி வந்து எட்டு சிஎம்மாக மாறுது, மோர் தென் டபுள். ஒரு மாதத்திலேயே இரண்டு மடங்காக மூன்று மடங்காக அது பெருசாக ஆகுதுன்னா ஒரு வேளை அது வந்து கேன்சராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஸ்கேன் பண்ணும் பொழுது அந்த கேன்சர் கட்டியாக இருந்தால் அதில் வந்து இரத்த ஓட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கட்டிகளை வந்து உங்களுடைய கர்ப்பப்பையோடு சேர்த்து நாம் எடுக்க வேண்டும். ஆகவே ஃபைப்ராய்டு கட்டிகள் முதல் நிலையில் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காத வகையில் அதை வந்து அகற்றுவதற்கு தேவையில்லை. சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும் பொழுது இப்போ வலியாக வலி மாத்திரை எடுத்துக்கலாம், ஹார்மோன் மருந்துகள் எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து தங்களையா ஃபைப்ராய்டு கட்டியை மட்டும் அகற்றினால் போதுமானது. ஆனால் குழந்தைகள்லாம் இருக்குது, ஃபைப்ராய்டு கட்டி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது, இல்லை ரொம்ப பெரிதாக இருக்கின்றது அப்படின்னு நிலையில் கர்ப்பப்பையை எடுக்கணும். சரி, கர்ப்பப்பையை எடுத்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் இத்துடன் நிறைவுக்கு வருகிறோம். அடுத்து வரக்கூடிய பதிவில் மேலும் பல மாதர் சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அலசி ஆராய்வோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது டாக்டர் ஜெயபாலன். எங்களோடு சேர்ந்து இருங்கள். பிடித்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம். நன்றி, வணக்கம்.